meshamvyabhaara பணிகள் தடையின்றி முடிவடையும். நீங்கள் எடுக்கும் எந்த முடிவும் இன்று பலனை தரும். தொழிலில் நல்ல ஒப்பந்தம் கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. இளைஞர்களுக்கு சரியான வேலைவாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பான வேலை அல்லது வியாபாரத்தில் லாபம் உண்டு. பரிகாரம்: பணியிடத்தில் உங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. ரிஷபம் இன்று வணிக துறையில் இருப்பவர்களுக்கு லாபமான நாள். அலுவலகத்தில் எதிரணியினரின் செயல்களில் கவனம் செலுத்த வேண்டாம். வியாபாரத்தை அதிகரிப்பது தொடர்பாக திட்டமிடுவீர்கள். உத்தியோகத்தில் முக்கியமான பொறுப்பு உங்களுக்கு வரலாம். பரிகாரம்: விஷ்ணுவை வழிபடவும். மிதுனமெந்த ஒரு சுப காரியமும் இன்று நிறைவேறும். மன அமைதியை தரும் நாள். நேரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. வியாபாரத்தில் நிறுத்தப்பட்ட வேலைகள் வேகமடையும். இத்துடன் தற்போதைய பணிகளும் சுமுகமாக நடக்கும். வங்கி, வழக்கறிஞ தொழில் செய்யும் நபர்களுக்கு இன்று சாதகமான நாள். அலுவலக பொறுப்புகளையும் சிறப்பாகச் செய்வீர்கள். பரிகாரம்: சிவலிங்கத்திற்கு தண்ணீர் கொடுங்கள். கடகம் இன்று பணியிடத்தில் புதிய செயல்களை தொடங்க வேண்டாம். ஏனென்றால் கடினமாக உழைத்தாலும் சரியான பலன் கிடைக்காது. ரியல் எஸ்டேட், துணி போன்ற வியாபாரத்தில் லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எனவே தொழில் செய்பவர்களின் பொருளாதார நிலை உயரும். பரிகாரம்: ஹனுமானுக்கு வெண்பூசணி அர்ச்சனை செய்யுங்கள். சிம்மம் உங்களை சுற்றி உள்ள உறவுகளை மதிக்கவும். முக்கியமான வேலைகளை சரியான நேரத்தில் செய்யுங்கள். நிதி விஷயங்களில் தெளிவாக இருங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரியின் பாராட்டை பெறுவீர்கள். தொழிலில் உற்பத்தி திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பரிகாரம்: லட்சுமிஜியை வழிபடுங்கள். கன்னி வீட்டில் புதிய வளங்கள் பெருகும். பொருளாதார நிலை சீராகும். வியாபார முயற்சிகளில் உணர்ச்சிவசப்படுவதை தவிர்க்கவும். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக செய்யவும் பலன் கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை நன்றாக இருக்கும். பரிகாரம்: அனுமன் கோவிலில் கொடியை அர்ச்சனை செய்யுங்கள். துலாம் சொத்து அல்லது பங்குகள் போன்றவற்றில் முதலீடு செய்வதற்கு சாதகமான நேரம். வணிகம் தொடர்பான பணிகளை திட்டமிடுவதற்கு நேரம் சாதகமானது. இலக்கியம், கலை தொடர்பான வியாபாரத்தில் பெரும் வெற்றி கிடைக்கும். கடின உழைப்பின் முழு பலனை பெறுவீர்கள். பெரியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்த நபர்களின் ஒத்துழைப்பும் வழிகாட்டுதலும் கிடைக்கும். பரிகாரம்: விநாயகருக்கு மோதகம் படைக்கவும். விருச்சிகம் வணிக உற்பத்தி தொடர்பான விஷயங்களை நிலுவையில் வைத்திருப்பதை தவிர்க்கவும். புதிய வியாபாரத்தில் கூட்டு சேர்த்து செய்தால் வெற்றி உண்டு. அலுவலகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இருக்கும். நிலையான சொத்துக்கள் தொடர்பான பணிகளில் ஏற்றம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் லாபம் சிறப்பாக இருக்கும். பரிகாரம்: சிவலிங்கத்திற்கு தண்ணீர் கொடுங்கள். தனுசு அலுவலகத்தில் காரணமே இல்லாமல் கவலை உங்களை தொந்தரவு செய்யும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தேவையை கட்டுப்படுத்துங்கள், இல்லையெனில் செலவு அதிகமாகும். ஒரே நேரத்தில் இரண்டு திட்டங்களில் வேலை செய்ய வேண்டாம். பரிகாரம்: ஹனுமான் கோவிலில் பஜ்ரங் பான் சொல்லுங்கள். மகரம் பணியிடத்தில் உத்தியோகஸ்தர்களுடனான தொடர்பு அதிகரிக்கும். மாற்றத்தை எளிதாக ஏற்றுக்கொள்ளுங்கள். செல்வம் மற்றும் லாபம் உண்டு. இதனால் பொருளாதார நிலை உயரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பரிகாரம்: விநாயக பெருமானை வழிபடவும். கும்பம் நீங்கள் நிதி சிக்கல்களை தவிர்க்க விரும்பினால் இன்று எந்த ஒப்பந்தத்தையும் செய்ய வேண்டாம். இல்லையெனில் இழப்பு ஏற்படலாம். தொடர்ச்சியான பிரச்சனையால் உங்கள் மன உறுதி பலவீனமாக இருக்கும். எனவே அமைதி காக்கவும். வியாபாரிகளுக்கு நாள் சாதாரணமாக இருக்கும். பரிகாரம்: பசு காப்பகத்திற்கு தானம் செய்யுங்கள். மீனம் அலுவலகத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். புதிய நபர்களை நம்புவதற்கு முன் ஒரு முழுமையான விசாரணையை மேற்கொள்ளுங்கள். இல்லையெனில் நீங்கள் சட்டப்பூர்வ சர்ச்சையில் சிக்கிக் கொள்ளலாம். முதலீட்டிற்கு சிறந்த நாள். ஆனால் நிபுணர்களின் ஆலோசனையை பெற்ற பின்னர் செய்யவும். பரிகாரம்: ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள்.